என்ன சொல்கிறது, கமெண்ட்டு அது பேர் என்ன, அந்த இதை மாற்றி வச்சுட்டேன். அது பேர் என்ன, it's made for கிட்ஸுன்னு ஒன்று இருக்கும்ல, அதை போட்டு வச்சுட்டேன். நான் நானா இல்லை, அதான் இப்போ கமெண்ட் பண்ண முடியுமே. இது என்ன, இது இது விக்கு வச்ச மாதிரி இருக்குது தலை, ரொம்ப மோசமாக இருக்கே, சரியில்லை பாருங்கள், விக்கு வச்ச மாதிரி இருக்குது. இன்னும் live வரலையா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. யாரோ ஒருத்தவங்க லைக் போட்டிருக்காங்க, அப்போனா லைக் இல்லை, அதில் வந்திருக்காங்க, அப்போனா இது இதில் இருக்குன்னு அர்த்தம். கரெக்டா? ஓகே தங்கங்களா, உடல்நிலை சரியானவுடனே நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். WhatsAppல் சத்தியமாக என்னால் ரிப்ளை பண்ண முடியாது. பெரிய PLANTS sale வந்து எல்லாத்தையும் அப்லோட் பண்ணி பூவெல்லாம் எடுத்து வச்சுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். டெஸ்பேச் வந்து நாளைக்கு இருக்கும் அப்படிங்கிற அப்டேட்டை WhatsAppல் நான் தரேன். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்கள். இது என்னப்பா அது, இது மாற்றி விட்டுறலாமா? இதை ரீடச் ஆஃப் அப்படின்னு இருக்கும். ஓகே தங்கங்களா, குட்டி live தான் இது. ம் ஓகே, நான் போயிட்டு மெடிசன் இன்னும் கொஞ்சம் போட்டுட்டு தூங்க போகிறேன். ஏய் இது நல்லாவே இல்லை இந்த செட்டப்பு. இது எப்படி இது பண்ணுறதுன்னு தெரில எனக்கும். நார்மல் செட்டப்பாக மாற்றுறது எப்படின்னு தெரில. பாப்பா எதுக்கெடுத்தாலும் பாப்பா கூப்பிட்டா அவ திட்ட போகிறான். ஆ இப்போ தான் live லைவாக இருக்குது. பின்னாடி செப்பல்லாம் தெரியுது பார்த்தீங்களா இல்லையா?
அப்பா கூப்பிட்றாங்க சாப்பிட.
சாப்பிட கூப்பிட்றாங்களா அப்பா? சரி நான் போய் சாப்பிட்றேன் தங்கங்களா. வெயில சத்தியமாக முடியலைங்க, சுத்தமாக முடியலை. எப்படி இருக்குது நம்மளோட யூஃபோர்பியா? சூப்பராக இருக்கலாம். அந்த ரீஹைட்ரேஷனில் பார்த்தீங்கன்னா அப்படியே தலை வலி அதை விட தாங்கவே முடியலைங்க. சரி நெக்ஸ்ட் இதில் பார்க்கலாம். ஓகே, ஹாப்பி கார்டனிங் தங்களா. ஏதாவது இதில் கமெண்ட்ஸ் இப்போ பார்க்கலாமே.
முட்டை வேணுமா?
முட்டை கருகுது.
ஏ, முட்டை வேணுமா?
பப்பிக்கு இது பண்ணுங்க. அம்மா இப்போ இருக்க நிலமையில முட்டையை தின்னா போக வேண்டியதுதான். இதுலேயும் கமெண்ட்ஸ் வரமாட்டேங்குதுப்பா. ஆ ஜெனிஃபர்னு யாரோ ஒருத்தவங்க ஹாய் போட்டிருக்கிறாங்க. ஜெனிஃபர்னு கொஞ்சம் பாருங்க எவ்வளோ டல்லாக அந்த சன்பர்ன் ரொம்ப ஆயிடுச்சு. ரீசன் என்ன தெரியுமா? சன்பர்ன் ஆனதுக்கு ரீசன் வந்து இந்த வெயிலில் தான் ஃபுல்லாக. அதுலேயும் டேபிள் ரோஸ் நான் சேலே கொடுக்கல பார்த்தீங்களா? ரீசன் ஏன்னு கேட்டீங்கன்னா என்னால் வெயிலில் போய் சுத்தமாக முடியலை. மதன் டார்லிங் ஹாய்ப்பா. என்னப்பா வாரேன் நான் போயிட்டு இது பண்ணுறதாங்களா. இதுக்கு முன்னாடி உள்ள live பாருங்கள், அதில் கமெண்ட்டு இனிமேல் போயிட்டு ஆன் பண்ணி வைக்கிறேன். ஏதாவது கொஸ்டின்ஸ் இருக்கா தங்கங்களா? ஒரு ஃபைவ் மினிட்ஸ். ஏதாவது கொஸ்டின்ஸ்? வித்தின் அ மந்த் நம்ம கொடுத்த நேம்டு வெரைட்டி எல்லாமே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அது எனக்கு பெரிய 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 சந்தோஷம். ஃபீட்பேக்ஸ் ஃபீட்பேக் கஸ்டமர் அனுப்புகிற இதெல்லாம் நான் இங்கே அப்லோட் பண்ணுறேன்னு சொன்னேன், அதையும் இன்னும் நான் பண்ணவே இல்லை. பண்ணணும். எனக்கு என்னமோ தோணுது சம்திங். ஆன்டிபயோட்டிக் எடுத்துட்டேன், வாமிட்டும் வருமோ?
அப்புறம் கை பிடிச்சி கொண்டு வர சொல்லுங்க.
ஆ கூப்பிட்றான், கையை பிடிச்சி அம்மாவை கூட்டிகிட்டு வா சாப்பிடணுங்களாம். ஓகே தங்கங்களா,
சரி, குடிச்சிங்களா ஓஆர்எஸ்?
குடித்தேன் தங்கம், குடித்தேன். சரி, ஹாப்பி கார்டனிங் தங்கங்களா. நான் கட் பண்ணுறேன்.
ஐயோ, பிடிக்கவே பிடிக்காது மாறி.
உனக்கு அந்த அதானே பிடிக்கும், இந்த ஏதோ வந்து.